அப்போது அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய வலது பக்கம் இடுப்பில் யாரோ சுரன்றாங்க அப்துல் ரஹ்மான் அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள் ஒரு சின்ன பையன் நிற்கிறார் அப்துல் ரஹ்மான் கேட்கிறாங்க என்னத்தை சுரண்டா என்ன விளக்கம் இல்லை அவர் சொல்றார் பெரியவரே அபு ஜஹில் யாரு அவன் எங்க இருக்கான் என்று கேட்டான் அபு ஜஹில் யாரு அவன் எங்கே இருக்கிறான் என்று இவர் மனசுக்குள்ள நினைக்கிறார் நம்மளே அபுஜாஹில் க்ரோஸ் பண்ணாம இருந்தா நல்ல முன்னு நினைச்சிட்டு போறோம் இவன் வந்து அபுஜாஹில தேர்றான் எதுக்கு தேர்றா என்று கேட்கிறார் இல்ல அபுஜாஹில் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு மிக தொல்லை கொடுப்பதாகவும் அவங்களை ஏசுவதாகவும் திட்டுவதாகவும் கேள்விப்பட்டோம் அவனை கொல்லும் இப்படி அவர் கேட்டு நிற்கும் போது இடது பக்கம் யாரோ சுரண்டாங்க திரும்பி பார்த்தா இன்னும் ஒரு பையன் சிறுவன் அவரது பேர் முஹந்ததி ஒரு ஆள் முஹாத் மற்றவர் முஹந்தி உனக்கு என்ன பிரச்சனை எனக்குமே அந்த அபு ஜஹில் வேணும் எதுக்கு நீ அபூ ஜஹிலை தேடுறாய் இந்த அபூ ஜஹில் கிருஷ்ண சோதிலாலே சில அவர்களை பேசுவதாக அவர்களுக்கு எதிராக செயற்படுவதாக கேள்விப்பட்டன் அவனை போட்டு தன்னணும் அல்லாஹ் இப்படி ரெண்டு பேரும் பேசி நினைக்கும் போது அபூ ஜஹில் முன்னால போறாங்க அப்துல் ரஹ்மான் அவங்களை கூப்பிட்டு காட்டுறாங்க ஜஹல் ரெண்டு பேரும் ஓடி போய் அவன் போன குதிரை அல்லது ஒட்டகத்துல காலை வெட்டுறாங்க வெட்டினோட ஒட்டகம் எதிர்பார்க்கல விழுந்துட்டு கீழே ஒட்டகம் கீழே கீழ விழுந்தான் ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டினாங்க எந்த அளவுக்கு சின்ன பிள்ளைகள் தெரியுமா அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டிட்டு ரசி சிலம் அவங்கள்ட்ட ஓடி போறாங்க ஒரு கூடாரம் அடிக்கப்பட்டிருக்கிறது

இதெல்லாம் இன்றைக்கு ஒரு மேட்டரே இல்லை